Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து சண்டே எதுவுமே எடுத்துங்க. மணி வந்து அந்த அன்னைக்கு வந்து டியூட்டிக்கு வந்து கிளம்புவார். எல்லாருமே சண்டே அப்படின்றனால கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். பட் வந்து அவர் டியூட்டிக்கு போகிறனால அவருக்கு எந்திரிச்சு சமைச்சு கொடுக்குறக்கா எந்திரிச்சிட்டேன். நான் எந்திரிச்சு கொஞ்ச நேரத்துலேயே வந்து மகிழினியும் சேர்ந்து எந்திரிச்சு வந்துட்டா. இந்த சண்டே பார்த்தீங்க அப்படின்னம்னா நான்வெஜ் எதையும் எடுக்கலாங்க. இந்த சண்டே அதுவுமா வந்து பௌர்ணமி வந்திருக்கு அப்படின்றனால எல்லாம் வெஜ்லேயே சமைச்சாச்சு. பட்டாணி குழம்பு, அது கூட வந்து கொஞ்சமாக பீட்ரூட் பொரியல் ப்ளஸ் ஒயிட் ரைஸ் வச்சு மணிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு ஸ்கூலா லீவா?
Leave.
இன்னைக்கு எதுக்கு லீவு?
கவுண்ட் பண்ணது எத்தனை இருக்குன்னு?
1, 2, 3, 4, 5, 6, 7.
சரி, இந்த டாட் எத்தனை இருக்கு?
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 0, 10.
அப்புறம் அதுக்கப்புறம் இருக்கிறதா கவுண்ட் பண்ணுவா?
9க்கு அப்புறம் தெரில அவனுக்கு என்ன.
ஏய், 1 0 10ன்னு சொன்னான். காற்று ஜில்லுன்னு இருக்கா?
டீ இவ்வளோ பெரிய டம்ளர்ல வேணாமே, சின்ன டம்ளர்,
பெருசாக ஊற்றுனா பெருசுன்ற, சின்ன டம்ளராக கொடுத்தா இம்புட்டு தான் நான் டீ அப்படின்ற.
சின்ன டம்ளர், மீடியமாக கொடு.
எப்படி தான் உன்னோட இருக்காது சொல்லு.
கோழி குஞ்சு பொரிச்சிருச்சா? இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்? இன்னும் 10 நாள் ஆகுமா?
உங்களுதா?
ஏய், கையவே கிழிச்சிரும் போலப்பா, ரத்தமே வலிக்குது.
இந்த வண்டியெல்லாம் பல வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு நேற்று இல்லை, பல வருஷமா கழுவாம இருந்துச்சு.
அடிக்க சீக்கிரம் அடிக்க.
அப்பு.
எப்படி க்ளீன் பண்ணுச்சு?
எவ்வளோ வருதாம்மா இந்தது?
அண்ணா.
இப்போ யார்கிட்ட பேசுன? எந்த அத்தைகிட்ட? மணி வந்து டியூட்டி கிளம்பி போயிட்டாருங்க. போனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அப்பா வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அத்தை, நான், பாப்பா, தம்பி, அம்மா, அப்பா எல்லாருமே வந்து இன்றைக்கி கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. கரமாரியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கெலாம் போய் சரி இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தையும் வந்து சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் கிளம்பிட்டோம். அந்த கோயிலுக்கு பாப்பா இதுதான் ஃபஸ்ட் டைமு. வர சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா? ஆ பூஜாரி பாப்பா வா.
ஏ நீ பாப்பா ஒரே மாதிரியா? ஏ பாப்பாவும் தம்பி ஒரே மாதிரி. யார் தச்சா?
தாத்தா.
திருப்பூர் தாத்தாவா கடகடை தாத்தாவா? அவருக்கு தைக்கவே தெரியாது.
கடற்கரை தாத்தா.
அது அது அவ சொல்றது பேர் கடகடா தாத்தா.
நிமித்த.
சுத்வினே
கால் இங்க வைய.
நீ மட்டும் இல்ல, நீ உன்னை பார்த்து பார்த்து அந்த பிள்ளையும் சேர்ந்து பழகுது.
இல்ல.
உனக்கு தெரியுமா கொன்றாங்க மலைன்னு?
கொன்றாய்மலை.
சுத்வினே உட்காந்து சாப்பிடு.
தொண்ணூற்று போடு.
ம்
சாமி
அங்க கோயில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டியா? ரொம்ப நாள் ஆச்சுமா. நாங்க அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதான் வரணும்னு நினைச்சோம், வரவே முடியல. ஏ பாப்பா?
பாப்பா எத்தனை பஸ்ட்டு?
ஆமா ஆமா, கரமாரியம்மன் கோயிலுக்கு. தம்பி சின்ன பையன், அப்பா வரையில.
அப்ப சேவலன்னு பார்த்தாங்களா? பரமாரம்மா தாயே.
பௌர்ணமி இல்லப்பா.
இன்னும் ஏதோ விசேஷப்படுத்த பந்தலாக்கு போத்துறேன் இங்கே
இல்ல களைச்சிட்டு
கலைச்சித்தரேன்.
இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னம்னா வேண்டுதல் வச்சு கெடாயி அது கூட வந்து இந்த கோழியெல்லாம் இருப்பாங்க. இது வந்து ஒரு அம்மன் கோயில் தாங்க. சரியான காற்று. கோயிலில் இப்போ தான் திருவிழா முடிஞ்சிருக்கும் போல், எல்லாம் நின்று பேசிகிட்டு இருந்தோம். காற்று பாரு, பேய் மாட்டா காற்று. டேய் என்ன ருத்தின்னு காற்று இப்படி அடிக்குது. போங்க ஏ ரித்தின் போ. ஏ எல்லாருமே அடிக்கணும், அம்மா வந்து அடிப்பேன் வா. ம் தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, காற்று அடிக்குதுங்க. இப்போ ஒரு கோயிலுக்கு வந்தாச்சுடா. ஏ பாப்பா இந்த கோயிலுக்குள்ள ரித்வின் ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் வந்து ஒரு அடி அடிச்சிட்டாங்க. உடனே ரொம்ப அழுதுகிட்டே வந்தான். அத்தை வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாடா வரையில் உன்னை அபூர்வா கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னனால கொஞ்சம் நார்மலாகி சமாதானம் ஆகிட்டான். அத்தை தான் சரி வா அம்மா கூட டூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
கிரி கிரி.
சிங்கம் புலி
சின்ன.
கடையில் ஒரு ஆளுக்கு ஒரு வண்டிலாம் இல்லை, ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து ஒரு வண்டி. வாங்க வந்துட்டாங்க, வாங்க கிளம்ப போறாம. அப்பா ரித்வின் நான் கிளம்பிடுறேன், பாய்.
குச்சி குச்சியா இருக்குல்ல.
அது இங்கே இன்னார்த்து கிடையாது, ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஆமா அப்புறம் ஆளுகளே இல்லை பாரு.
ஈவினிங்.
இப்போதைக்கு வந்து சமோசா டீ மட்டும்தான். இப்போ நம்ம டீ தான் குடிக்க போகிறோம். கோயிலுக்கெலாம் போய் முடிச்சுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வந்து இப்போ ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஆபராணி வந்து லட்சமா உறிஞ்சிரும்ல.
ஆமாம், வந்ததுக்கப்புறம் வந்து பிள்ளைங்க ரெண்டு பேருமே நல்லா தூங்கிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் மாவாட்ட வேண்டிய வேலை, ட்ரெஸ்ஸு மடிக்க வேண்டிய வேலைன்னு ஏகப்பட்டது இருந்துச்சுங்க. அதை நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். தம்பிக்கு வந்து மிட்டம் எக்ஸாம் வரப்போகுது அப்படின்றனால உட்காந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஏபிசி இதெல்லாம் தனியாக எழுதி காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சண்டேயும் விஜய் படம் வந்து போட்டிருந்தாங்க. சரி தம்பிகிட்ட சொன்னோம் அப்படின்னா டிவி பார்க்க போய் உட்காந்துருவான், அவன் எழுத மாட்டானே அப்படின்றதுனால இன்னும் படம் போடலை, தயவுசெய்து எனக்கு எழுதி முடிச்சு காட்டிட்டு அப்புறம் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி குறைச்சி எழுத வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒன் டைம் எழுதி காட்டினோன்னு உடனே எனக்கு படம் போட்டிருப்பாங்க, என்னை விடுங்களே ப்ளீஸே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தானேன்னு சொல்லிட்டு அம்மாங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். அந்த அன்னைக்கு நைட் டின்னருக்கு வந்து தோசை சூட்டு சாப்பிட்டாச்சு. அப்படியே வந்து உட்காந்து அம்மாங்க வீட்டிலே உட்காந்து படமும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம மகியம்மாவுக்குமே பாய் கெட்டப் போட்டு வந்து ட்ரெஸ் பண்ணி விட்டாச்சு. ரெண்டு பேத்துக்குமே சேம் கலர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். மாமாவுக்கும் சேம் கலர் ஷர்ட் ஸ்டிச் பண்ணியிருக்காரு. பட் வந்து அவர் இன்னொரு நாள் நான் போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. 3 பேர் போடுற அன்னைக்கு ஒரு நாள் ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். Okay friends, thank you for வாட்சிங் this video. Bye.